Hello guys, welcome to my YouTube channel. பார்த்தீங்கன்னா இப்போ STOCK MARKET இப்போ இதை வந்துட்டு நம்ம ஆல்ரெடி ட்ரேட் எடுத்துட்டோம். இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஹோல்டிங்கு இது நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டு. நம்ம பொசிஷனில் பார்க்கலாம். 70 ரூபா பக்கம் இருக்குது நம்மளுக்கு ப்ராஃபிட்டில். பை ஆர்டர் எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டில் வாங்கியிருக்கோம். இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள், இந்த எம்டி வெஹிக்கிள்ஸ்லாம் தயாரிக்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனம். பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்ட் பஸ்ஸு அந்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதோட லாரியே அந்த கம்பெனியில் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு பை ஆர்டர் போட்டிருக்கோம். பார்த்தோங்க, 141 குவான்டிட்டி வாங்கியிருக்கோம் மொத்தமாக டோட்டலாக பை பண்ணது. பார்த்தீங்கன்னா பொசிஷன் டீட்டெயில்ஸில் காமிக்கிறேன். குவான்டிட்டி 141, ஆவரேஜ் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 140 ருபி வாங்கியிருக்கோம். டோட்டல் பை வேல்யூ பார்த்திங்கன்னா 19,848 ரூபாய்க்கு நம்ம வந்துட்டு இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ட்ரேட் பண்ணியிருக்கோம், எடுத்திருக்கோம். அதில் ப்ராஃபிட் ரன்னிங் ஆகிறது இப்போதைக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா 60 ரூபா. பார்க்கலாம் எப்படி இருக்கட்டும், மார்க்கெட் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். கேண்டில் ஸ்டிக் காமிக்கிறேன். போயிருக்கு, கொஞ்சம் மேலே போயிருக்கு, அப்புறம் டவுன் ஆகி இப்போ கொஞ்சம் மேலே ஏறுறாரு. பார்க்கலாம். நல்லா போயிட்டுருக்கு. கேண்டில் ஸ்டிக் ரெட்டு கேண்டில் ஸ்டிக்கு உண்டாயிருக்கு. ஓகே, எனக்கு தெரிஞ்ச மார்க்கெட் மேலே ஏறுமா இறங்குமான்ட்டு பார்க்கலாம். 141 இருக்குது. இப்போ 141 நமக்கு வந்துட்டு 60 ருபின்னு ஒரு ப்ராஃபிட்டில் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும் மார்க்கெட். மார்க்கெட் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி ஒரு அப் ட்ரெண்ட் டவுன் ட்ரெண்ட் போகும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு மேனேஜ் பண்ணி நீங்கள் வந்துட்டு ட்ரேட் எடுத்து ப்ராஃபிட் பண்ணிக்கணும். அது உங்களோட ஸ்ட்ராட்டஜி. அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக டெய்லி நீங்கள் ஒரு அமௌண்ட் புக் பண்ணிட்டு அப்படியே இது பண்ணிடலாம். பார்த்தோங்க, என்னோடய ஹோல்டிங் ஸ்டாக்கையும் நான் காமிக்கிறேன். நிறைய ஸ்டாக் வச்சுருந்தேன், இப்போ கொஞ்சம் விற்றுட்டேன். பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணது பார்த்திங்கன்னா 28,000 ரூபா. ஹோல்டிங்கில் பார்த்தீங்கன்னா இப்போக்கி வந்துட்டு கரண்ட் ப்ரைஸ் ரன்னிங்கில் வந்துட்டு 36,890 ரூபா இருக்குது. 7,000 ப்ராஃபிட் நம்ம போட்டதில் ஹோல்டிங்கில் பெருசாக ஒன்றும் இல்லை.
மார்க்கெட் கீழே இறங்குது. நம்மளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா 46 ரூபாயில் 49 ரூபாயில் நிற்கிது. பார்க்கலாம் எப்படி இருக்குது என்னன்ட்டு கொஞ்சம் பார்க்கலாம். டைம் இருக்குது நம்மளுக்கு. மார்க்கெட் ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட்டில் தான் போயிட்டுருக்கு. அதனால் பிரச்சனை இல்லை, வெயிட் பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்துட்டு இப்போ நான் எதுக்கு வந்துட்டு இப்படி ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த இது மூலயமா நான் உங்களுக்கு வந்துட்டு நான் உங்களுக்கு சேர்க்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டு நான் இந்த மாதிரி யூடியூப்பில் எடுத்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த 4 பேருக்கு தெரியணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதில் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டு பண்ணோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக நம்ம கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஈஸியான ஒரு கம்மியான இயர்ஸ்லேயே நம்ம கொஞ்சம் டெவலப் ஆகிடலாம். நம்ம ஸ்கில்ஸை வளர்த்துக்கிட்டோம் ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒரு 10 இயர்ஸ் 5 இயர்ஸில் ஒரு நல்ல பொசிஷனில் இருப்போம். அதுதான். அதனால தான் நான் இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. 40 ரூபாயில் இருக்குது, பார்க்கலாம். நம்ம வாங்கினது பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ப்ரைஸ் 140.77 பைசா. இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 141.066 பைசா, 10 பைசா, 10 பைசாவில் இருக்குது. பார்க்கலாம். லேலான்னு போட்டிருக்கோம். ஏற்றம் இருக்குது, ஏறுது இறங்குது, பார்க்கலாம். நம்ம நேரம் இன்றைக்கி எவ்வளோ வந்துட்டு ப்ராஃபிட் பண்ணலான்ட்டு நம்ம பார்க்கலாம்.
ஃபுல்லாகவே ரெட்டு கேண்டில் ஸ்டிக் தான் நமக்கு வருது. பார்க்கலாம், டவுன் ஆகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக இந்த ஒரு நல்ல ஒரு க்ரீன் ஸ்டிக் எடுத்து சப்போர்ட் எடுத்து மறுபடியும் கொஞ்சம் கீழே டவுனில் இறங்குது. இப்போ மறுபடியும் மார்க்கெட் மேலே ஏறத்துக்கு சப்போர்ட் ஆகுது. சப்போர்ட் எடுத்துருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ரெட்டில் இருந்து க்ரீனாக மாறி இருக்குது உங்களுக்கு பாருங்கள். நம்மளுக்கு இப்போ வந்துட்டு 45 ரூபா 43 ரூபா ரன்னிங் ஆகிட்டுருக்கு. பார்க்கலாம் எப்படின்ட்டு. டவுன் ஆகுது பாருங்கள். 35 ரூபா வந்துருச்சு. ஃபுல்லாக டவுன் ஆகுது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. மார்க்கெட் நல்லா கற்றுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கற்றுக்கிட்டு இப்போ இதுவும் ஒரு பிஸ்னஸ் தான், ஓகேங்களா? இதுவும் ஒரு பிஸ்னஸ். இது நம்ம கற்றுக்கிட்டு இது மூலயமாவும் நம்ம வந்துட்டு பிஸ்னஸ் ஒன்று தொடங்கணும் அப்படின்னா கூட தனியாக பிஸ்னஸ் ஏதாவது ஸ்டாப் ஏதாவது ஓப்பன் பண்ணணும், ஃப்ரான்ச்சைஸ் மூலயமா நீங்கள் டைஅப் பண்ணாலும் இதுவும் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். பார்த்துக்கோங்க, எல்லா விதத்துலேயும் நம்ம வந்துட்டு காசு சம்பாதிக்கலாம். இப்போ எனக்கு தோணுனது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக் மூலயமா காசு சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு எனக்கு ஐடியா வந்திருக்கு. இப்போ மார்க்கெட் வந்துட்டு எனக்கு பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ்னு கேட்டிங்கன்னா ஒரு 5 இயர்ஸு நல்லா கற்றுக்கிட்டேன், நல்லா அடியும் வாங்கிட்டேன், பிரச்சனை இல்லை. அடி வாங்க வாங்க தானே எழும்ப முடியும். அதனால் அடி எவ்வளோதோ வாங்கியாச்சு, லாஸ் பார்த்தாச்சு. இருமலுக்கு எல்லாமே நம்ம வந்துட்டு ஃபுல்லாகவே ப்ராஃபிட் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், டவுன் ஆகுது, டவுன் தான் ஆகுது பாருங்கள். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி நல்லா தெரிஞ்சுட்டு வாங்க. பார்த்துங்க, டவுன் ஆகிட்டு 19 ரூபா வந்துருச்சு.
12 ரூபா மைனஸ்லேயே வந்துட்டு பார்த்துங்களா 5 ரூபா. நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்களும் நல்லா ப்ராஃபிட் பார்த்துக்கலாம். எல்லோரும் கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு எல்லாம் வந்துட்டு எல்லாருமே எடுத்து பண்ணலாம். சிறந்த முறையில் கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லோரும் ஒரு லெவலில் செட்டில் ஆகிடலாம். ஒரு லெவல். இப்போ இந்த காலத்துலலாம் யாரும் சொல்லிக் கொடுக்கறதுலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. எனக்கு சொல்லிக் கொடுக்கணுன்னு எனக்கு ஆர்வமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு வந்துட்டு எனக்கு கிடைச்ச ஒரு பிளாட்ஃபார்ம் தான் யூடியூப். அது மூலயமா நான் வந்துட்டு இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டேன் அப்படின்னா எப்படியும் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு விதத்தில் வந்துட்டு அந்த வீடியோ வந்துட்டு கண்டிப்பாக வந்து சேரும். அதே மாதிரி நான் எடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு ஒரு விதத்தில் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஒரு வீடியோவாக இருக்காது. இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. இதுலேருந்து நிறையா கற்றுக்கலாம். இப்போ நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா எனக்கெலாம் யாரும் சொல்லித் தரல, நானாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டது. இந்த ஸ்டாக்கில் அடியும் வாங்கியிருக்கேன், லாஸும் பண்ணியிருக்கேன். அது வந்துட்டு இப்போ அக்செப்ட் ஆகி இப்போ புரிஞ்சுக்கிட்டு மார்க்கெட்டை புரிஞ்சுக்கிட்டு இப்போ எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம், நீங்களும் வாங்க. நீங்களும் வந்தீங்கன்னா நீங்களும் கண்டிப்பாக இதில் ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் மூலிமா எப்பயுமே நீங்கள் வந்துட்டு ஒரு அமௌண்ட் வச்சிங்கன்னா ஒரு அமௌண்ட் எடுக்கலாம். பார்த்து பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.